Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் ரொம்ப ஃபேமஸான சைதாப்பேட்டை Vadacurry எப்படி வீட்டிலேயே பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சைட் டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது. அதே சமயம் ரொம்ப பொருளும் நமக்கு தேவைப்படாது. எப்போவுமே நம்ம தோசை இட்லிக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் சட்னி, அப்படி இல்லைன்னா பூரி சப்பாத்திக்கு குருமா அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி Vadacurry ஒரு வாட்டி வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். இதை எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வந்து ஒரு 250 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு 4 மணி நேரமாவது நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் சாயந்தரம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் மதியானமே நீங்கள் ஊற வச்சுக்கலாம். 4 மணி நேரம் நல்லா ஊற வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து தண்ணியெல்லாம் இருத்துருங்க. தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட நீங்கள் விடணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஊறின தண்ணியே நமக்கு போதும். இந்த கடலப்பருப்பை நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து அரைக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 80% அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கட்டியாக அந்த மாதிரி அரைக்கணும் இல்லை. கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி 80% அந்த மாதிரி அரைச்சா நல்லாயிருக்கும் நமக்கு. எல்லாத்தையும் அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. மிக்சியில் இருக்கிறத பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியை விட்டுட்டுலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஹீட்டான கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து அப்படியே வந்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டுருங்க. பக்கோடா போடுற மாதிரி நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டுருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வடை மாதிரி செஞ்சு பண்ணுவாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஈஸியாகவும் நம்ம பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு போட்டுட்டு போனால் நம்ம வந்து சீக்கிரமாகவே நமக்கு வந்து அந்த வடை மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வந்து நல்லா வறுபட்டாலே இந்த மாதிரி நல்லா கலருக்கு வந்துடும். இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, ரொம்ப தீஞ்சிரும். இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து நம்ம தாளிச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு கரண்டி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஆட் பண்ண வேணாம், இதுக்கு சோம்பு மட்டும் ஆட் பண்ணாலே போதும். சோம்பு கொஞ்சம் நல்லா வெடிப்பு வர வரைக்கும் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு இது கூட வந்து நெக்ஸ்ட்டு வந்து கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டை வந்து ஒரு 2 பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டையை ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கிராம்பு பார்த்திங்கன்னா ஒரு 3 பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டார் பூ வந்து ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி இலை பார்த்திங்கன்னா ஒரு 1.5 பிரியாணி இலை, அப்படி இல்லைன்னா 2 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் வந்து நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயமே இருந்தாலே போதும். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து வதக்கிக்கோங்க.
இந்த வடகறியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை வதக்குற பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. பொன்னிறமாக நம்ம எப்பவும் போல் வதக்குவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வதக்காதீங்க. கொஞ்சம் வந்து நார்மலாக இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கோங்க. லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பூண்டை வந்து அதிகமாக போட்டுக்கோங்க, இஞ்சி வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த Vadacurry செய்கிறதுக்கு மட்டும் அரைக்கும் போது நீங்கள் அதை மாதிரி போட்டு அரைச்சி வச்சுட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து அதுலேருந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகாவை நல்லா இந்த 4 பீஸாக நல்லா வெட்டிட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காம்பை ரிமூவ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா நல்லா கீரி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாய்க்கு பதிலாக 4 பச்சை மிளகா காரத்துக்கு நீங்கள் இப்போயே ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து அரை ஸ்பூன் போட்டாலே போதும். காரம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ஒரு லிமிட்டாகவும் இருக்கும், ரொம்ப காரமாகவும் இருக்காது. இது வந்து நல்லா வந்து இந்த மிளகாத்தூள் போட்டு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளி இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளியிலேருந்து அந்த சாறு வந்து வெளியில் வர வரைக்கும் நல்லா வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தாலே போதும். இந்த லெவலுக்கு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து இதோட தக்காளியோடு சேர்ந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த Vadacurry செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமானது என்னென்னா தண்ணி ஆட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமானது. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸோட அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கிளாஸாகவே ஆட் பண்ணிக்கோங்க. 2 கிளாஸ் ஆட் பண்ணிட்டு வந்து இந்த தண்ணியோட இந்த தக்காளி எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வர வரைக்கும் இந்த மாதிரி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரணும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பத்தலைன்னா கூட நம்ம ஆட் பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். நான் நல்லா இந்த லெவலுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வடை வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது வந்து இந்த வடை வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நல்லா ஊறிடும். நல்லா வந்து இன்னும் நல்லா கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடாயை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அப்சர்வ் ஆகி கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். ஆனால் வந்து நமக்கு ஃபுல்லாக பிரியலை, இருந்தாலும் நமக்கு அந்த பிரிஞ்சு வர்றது நமக்கு நல்லாவே தெரியுது.
இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வடையை வந்து நல்லா மசிச்சு விட ஆரம்பிச்சிடலாம். மசிச்சு விடுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு கரண்டி எடுத்துக்கிட்டாலே போதும் நமக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான பொருள் வந்து உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா அந்த கரண்டி பின்னாடி வச்சு நல்லா வந்து மசிச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட விட பார்த்திங்கன்னா அந்த தண்ணி நம்ம ஆட் பண்ணோம் பார்த்திங்களா, அது ஃபுல்லாகவே வந்து நல்லா இருத்துக்கும். தண்ணி வந்து இந்த லெவல் இந்த டைமில் தான் வந்து உங்களுக்கு அதிகமாக ஆட் பண்ணோமா இல்லை கம்மியாக ஆட் பண்ணோமான்றது உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, டேபிள் ஸ்பூனு ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் அந்த எவ்வளோ இருந்தாலும் கட்டியாக வந்திருக்கு. வடகறின்றது நல்லா கிரேவியாக வரணும். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃபஸ்ட்டே சூடு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து மாறிச்சுன்னா அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி மாறலைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு 2 கிளாஸ் ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே நம்ம 3 கிளாஸ் விட்டு பண்ணலாம். ஆனால் வந்து ரொம்ப வந்து கிரேவி ஆயிடுச்சுன்னா அதை வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து இப்போ வந்து அந்த மாதிரி அரை கிளாஸ் வந்து சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா விட்டிங்கன்னா நல்லா வந்து இந்த ஃபுல்லாக வந்து இந்த எண்ணெயெல்லாம் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக அந்த Vadacurry வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொத்தமல்லி நம்ம வெட்டி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. டோட்டலாக 1/4 கிலோ நம்ம கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணி வந்து 2.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். 2 கிளாஸ் தண்ணி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணோம். அப்புறம் அரை கிளாஸ் தண்ணி வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரொம்ப கட்டியாக வந்ததுனால நம்ம ஆட் பண்ணியிருக்கணும். இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ கடலப்பருப்பு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு Vadacurry. இப்போ வந்து நம்ம சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே தோசை இட்லிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் சட்னி வைப்போம். அப்படி இல்லைன்னா குருமா, அப்படி இல்லைன்னா வந்து தொக்கு, தக்காளி தொக்கு அந்த மாதிரி வைப்போம். அந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் வந்து Vadacurry இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.